நோய்களில் ரெண்டு விதமான நோய்கள் சொல்லலாம். ஒன்று வந்து உயிர்கொல்லி நோய், இன்னொன்று வந்து ஆர்டினரி சாதாரண நோயின்னு சொல்லலாம். இந்த சாதாரண நோயில் வந்து சக்கரை வியாதி, இந்த சொரியாசிஸ், தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். உயிர்கொல்லி நோயில் வந்து பைபாஸ் பண்ணுற பைபாஸ் சர்ஜரி, அப்புறம் வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், அப்புறம் ஆக்சிடெண்ட்டு, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, கேன்சர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உயிர்கொல்லி நோயின்னு சொல்லலாம். இந்த உயிர்கொல்லி நோய் வர்றதுக்கும் வாஸ்துக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. ஆக்சுவலாக என்னோடய ஸ்டடியில் வந்து நோய் வருது அப்படின்னாவே அந்த வீட்டில் தப்பு இருக்கிறனால தான் அவங்களுக்கு நோயே வருது. தவறு இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு நோய் வர்றதே இல்லை. ஓகே, உதாரணத்துக்கு கேன்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கோ வடகிழக்கோ கிழக்கோ இந்த பகுதியில் செப்டி டேங்க் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில், ஈவன் தென்கிழக்கும் எடுத்துக்கோங்க, இந்த நாலு இடத்துல செப்டி டேங்க் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு நபருக்கு கேன்சர் அல்லது கண்டுபிடிக்க முடியாத வியாதி வியாதி அல்லது மர்மமான வியாதி கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை அந்த வீட்டில் ஒரு நபருக்கு கேன்சர் வந்துருச்சு, அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஒரு நான்கு வருடத்துக்கு பிறகு அந்த வீட்டில் மீண்டும் ஒரு நபருக்கு கேன்சர் வருது. கேன்சர் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் செப்டி டேங்க். ஓகே, அதுவே ரிவர்ஸில் ஸ்டடி பண்ணி பாருங்கள். யார் வீட்லெல்லாம் கேன்சர் இருக்குதோ அவங்க வீட்லெல்லாம் வடக்கு, வடகிழக்கும் கிழக்கும் தென்கிழக்கில் நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் அந்த கழிவுநீர் தொட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய செப்டி டேங்க் கண்டிப்பாக இருக்கும்.